நேற்று ஈவினிங் 4 மணி போல் தான் ஸ்டிச்சிங்க்கு ஆரம்பித்தேன். நேற்று முக்கியமான வேலை இருந்துச்சு அப்படிங்கிறதுனால நேற்று ஃபுல்லாக தைக்கல, ஈவினிங்லேருந்து தான் ஸ்டார்ட் பண்ணியிருந்தேன். அப்பப்போ கொஞ்சம் வீட்டு வேலையும் பார்த்துட்டு குழந்தைங்களுக்கும் சாப்பாடு செஞ்சு நைட்டு கொடுத்துட்டு ஒரு 3 லைனிங் ப்ளவுஸ் என்னால் அடிக்க முடிஞ்சிச்சு. மிச்சது எல்லாமே இன்றைக்கி கட் பண்ணி ஸ்டிச் பண்ணி ஈவினிங் கொடுக்கணும். ஏன்னா பங்குனி உத்திரத்துக்கு கொடுத்த ப்ளவுஸு இந்த வாரத்தில் இன்றைக்கி தைச்சிக்கலாம், நாளைக்கு தைச்சிக்கலாம், இன்னும் 4 நாள் இருக்குது, 3 நாள் இருக்குது அப்படின்னே சொல்லிட்டு டைம் ஓட்டியாச்சு. அர்ஜென்ட் அர்ஜென்ட்டாக வேலை செய்கிறதா தான் எப்பொழுதுமே இருக்குது. அதேமாரி தான் இப்போயும் இருக்குது. இன்றைக்கி வந்து ஒரு 3 லைனிங் ப்ளவுஸ் முடிச்சாச்சு. நெக்ஸ்ட்டு நாளைக்கு வந்துட்டு ஒரு 4 ப்ளவுஸ் நமக்கு கொடுக்க வேண்டியது இருக்குது. ஸ்டிச்சஸ் காலையில் வந்து கட் பண்ணிட்டு தான் வந்து ஸ்டிச் பண்ண ஆரம்பிக்கணும். இதுதான் என்னோடய நேத்திய ஒர்க்கு. இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சுரேஷ் கீர்த்தி சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you. Next வீடியோவில் பார்க்கலாம்.